இங்க குடியால பாருங்க, இல்ல நாரி போச்சு குடாவில அங்க இப்படி தண்ணி வந்துட்டு வேணுங்க, இங்க அடிக்குது வேணுங்க. எவ்வளவு மீனும் வந்திருக்குது, எவ்வளவு பேர் நிக்கணும் வேறங்க இங்க.
பாருங்க வந்து கொண்டிருக்கிறார் அவர். இந்த தண்ணிக்குள்ளால வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க.
இங்க
பாருங்க இந்த அலைகளையும் வந்து கொண்டிருக்கிறார். மீன் பிடிச்சிட்டார் போலடாக்கு.
என்ன இதுல ஆட்கள் எல்லாம் குமிஞ்சு நிக்கணும். காரணம் பாலத்துக்கு தான் போய் கொண்டிருக்கோம். பொண்ணுங்க கடலுக்கு இறங்கி போய் கொண்டிருக்கணும் பாருங்க. கொந்தளிப்புகளுக்கு வேணும், இங்க அடிக்குது வேணுங்க. இந்த தண்ணி போறா. இன்றைக்கு தான் அந்த புயல் வந்து கோர தாண்டவம் போட போகுதுன்னு சொல்லியிருந்தவ. இன்றைக்கும் நாளைக்கும் நாளைக்கும் இன்னும் பயங்கரமா இருக்கு. இப்ப மட்டக்களப்புல இருந்து இங்கால நகர்ந்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னவ. அப்ப இப்ப மட்டக்களப்புல எல்லாம் சரியான வெள்ளம் போட்டிருக்கு. புயல்லாம் இங்காலையும் அடிச்சு கொண்டிருக்காங்க. காற்றுகள் வந்து புயல் ஒன்றுமே பிடிக்காத அளவுல அடிச்சு தள்ளி கொண்டிருக்கு. நாங்க இந்த காணொலியில உங்களுக்கு காட்ட போறோம். இப்ப நாங்க போய் கொண்டிருக்க காரணம் பாலத்துக்கு தான் போய் கொண்டிருக்கோம். பொன்னால பாலம் அது என்ன மாதிரி இப்ப கொந்தளிப்புல இருக்குதுன்றதை நாங்க இந்த காணொலியில காட்டிக்கொள்றோம். புயலின் கோரதாண்டவம் ஆரம்பிக்குது என்று சொல்லலாம். இவ்வளவு நாளும் யாழ்ப்பாணத்துல பெருசா ஓ மழை இல்லை. ஆனா இன்றைக்கு நேற்று இரவுல இருந்து மழை ஆரம்பிச்சிருக்குது. இப்போ மழை கொட்டி கொண்டுதான் இருக்குது. நாங்க இப்ப அந்த பாலத்தடியில போய் என்ன என்ன கட்டம் அந்த பாப்போம். கார்னார்லயும் என்ன நிலைமையில வெள்ளங்கள் இருக்குன்றதை நாங்க உங்களுக்கு காட்டிக்கொள்றோம் இந்த காணொலியில. பாருங்க, நாங்க இப்ப கார்னர் பாலத்துல நிக்கிறோம். இங்க பாருங்க எப்படி மழை பெய்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. ஆனா இப்ப ஐயா தண்ணி எப்படி அடிக்குதுன்னா சரியா இப்ப வெள்ளமும் போட்டு கொண்டிருக்கு. ஐயாவே ஒரு ஆள் நடந்து போய் கொண்டிருக்கிறார் பாருங்க. அதை நீங்க இதுல பார்க்கலாம். இதுல பஸ்ஸும் போய் கொண்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டிக் கொள்றோம். இங்க வாங்க, அந்த கடல் வந்து பாருங்க. ஆனா இங்க குடியால பாருங்க, இல்ல நாரி போச்சு குடாவில அங்க கூட எப்படி மழைக்கு ரெண்டு போச்சு இருக்கா பாருங்க. தண்ணி படப்போகுது போன்ல இப்படியா அடிக்குது பாருங்க. கடல் கொந்தளிப்ப நாங்க உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கோம். இப்ப இதுல வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இதுகள் இந்த ரோட் கரையில பாருங்க, இந்த இப்படி ரோட்டுக்கு தண்ணி அடிச்சு கொண்டே இருக்குது பாருங்க. இந்த கடல்களுக்கு ஒருத்தரையும் போக வேண்டாம்னு சொன்னது இன்றைக்கு தான் அது இங்க அந்த தாண்டவன் தெரியுது பாருங்க. கோர தாண்டவம் மாதிரி எவ்வளவு ஒரு பயங்கரமான நிலையில இருக்குதுன்னு பாருங்க. இங்க இதுக்கே இப்ப இந்த கடலுக்கு இறங்கி போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
கொந்தளிப்புகளையும் கடலுக்கு போய் நம்ம மீன்கள் பிடிக்கிறதுக்கு போல. இதுல சைக்கிள் நிக்குது. பயங்கரமான கடல் கொந்தளிப்புல இருக்குது. இப்ப பாருங்க, கேரள பாலத்துலதான் வந்து நிக்கிறோம். இந்த எவ்வளவு தண்ணி அடிச்சு கொண்டிருக்குன்றத பாருங்க. இப்ப இந்த பாருங்க, இப்ப கேர்னர் பாலத்துல நிக்கிறோம். இங்க பாருங்க, இந்த மீன்களை பாருங்க, எவ்வளவு மீன் துடிக்கிறான்னு பாருங்க.
குடிச்சு கொண்டிருக்கேன்.
இப்ப கட்டும் காத்து தானே அடிக்குது, இஞ்சால அல்ல மாதிரி எல்லாம் அடிக்குது பாருங்க. அப்ப அதுக்குதான் இப்ப எவ்வளவு மீனும் வந்திருக்குது, எவ்வளவு பேர் நிக்கணும் பாருங்க. இங்க இந்த பதட்டத்துலதான் இருக்குது இப்ப இந்த கேர்னாரு. இங்க பாருங்க மீன்களை பாருங்க, துடிக்கிற மீன்களை பாருங்க, துடிக்கிற மீன்கள் இங்க இங்கால இங்கால அப்படியே பார்க்கலாம். இங்க பாருங்க மீன்கள், இந்த மீனை பாருங்க, எவ்வளவு மீன் நிக்குதாண்டு பாருங்க. இங்க இதுல ஒரு பெரிய மீன் ஒன்று இருக்கு பாருங்க, நிறைய மீன் நிக்குது பாருங்க. இப்ப பிடிச்சிருக்கணும் முழு பேரும் இப்படி இங்க கார்னர்ல பாருங்க, அந்த பாலத்துல எவ்வளவு இந்த அடிக்கிற அலையோட வந்து எவ்வளவு இருக்காண்டு பாருங்க.
பிறகு அதை காட்டுங்க. அடிக்கிற அலைக்கு பாருங்க, அடிக்கிற அலைக்கு பாருங்க, எப்படி எல்லாம் மீன்கள் கரையை ஒதுங்குதுன்றத பாருங்க. மீன் எல்லாம் ஃபுல்லா கரையை ஒதுங்கி கொண்டு பாருங்க.
கரை ஒதுங்க ஒதுங்கண்டைக்கு ஃபுல்லா பிடிச்சு கொண்டே நிக்கணும் பாருங்க.
வாகனம் எல்லாம் வந்து கொண்டு
முழுக்க அவ்வளவுக்கு இந்த அலை வந்து அடிச்சு கொண்டு இருக்கு. இந்த வாகனங்கள் போறது கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. இந்த காற்றுகள் அலைகளுக்கு தள்ளி கொண்டு போகுது. வந்துட்டு பாருங்க, எல்லாம் ஒரே ரெண்டு வாகனம் வந்திருக்குது. நாங்களும் இந்த வாகனங்களை காட்டி கொள்றோம் பாருங்க. இப்ப ஒரே நேரத்துல ரெண்டு வாகனங்கள் வந்ததால இப்ப போறதுக்கும் கரைச்சல் பட்டு கொண்டு நிக்கிறோம். ஆட்கள் வந்து ரோட்டுல வந்து இப்படி நிக்கிறதால கொந்தளிப்பை பாருங்க, எப்படி கொந்தளிச்சு கொண்டிருக்கேன்னு பாருங்க. கடல் கொந்தளிப்பு இருக்கா பாருங்க, எப்படி இருக்கான்னு. கார்னர் வந்து ஒரு பதட்ட நிலைமையில தான் இருக்குன்னு சொல்லலாம். என்ன
மீன்களை வந்து வாங்குறதுக்கு வந்து எல்லாரும் முழிஞ்சு கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் இந்த காத்துக்கு ஓரா மீன் வந்து குபீரான்னு சொல்ற வேற.
ஓரா மீன் வந்து இப்ப இந்த காற்றுகளுக்கு தான் வந்து தள்ளுமா. மற்ற இந்த ரோட்டு பாருங்க எல்லாம் வந்திருக்கு. இந்த இதுல என்ன இதுக்கா
அதே மாதிரி மீன்
இங்க பாருங்க,
மழையும் கூடிக்கொண்டே போகுது. போக போக
போ போ கூடுது. அதோட சக்க காத்தடிக்க வலிக்கிறது, மழையும் கூடிக்கிட்டு.
காற்று அடிக்க வாகனத்துல வாராக்கள் எல்லாம் சரியான கவனம் வந்து கொண்டிருக்கிறோம்.
இதைத்தான் நாங்க இப்ப காட்டி கொண்டிருக்கோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மீன்கள் ஃபுல்லா பாருங்க, இங்க பாருங்க. இது என்ன இது?
இது பலூன் மீன்.
அப்படியா?
ஓ
தட்டு இதானே இந்த தட்டு. இது ஒரு வித்தியாசமான மீனா இருக்கு என்ன?
அதான் பலூன் மீன்.
இப்ப சகல மீன்களும் வந்து இங்க வந்து கொண்டிருக்கு. இப்ப ஃபுல்லாவே இப்படியான நிலைமையில தான் இருக்கு. இந்த காற்றுகளுக்கு அடிச்சு அலைகள் மோதி கொண்டிருப்பதை நீங்க இதுல பார்க்கலாம். இந்த மீன்களும் வந்து நிறைய வச்சிருக்கணும் பாருங்க. ஓ, எல்லாமே கொண்டு போப்பேன். இப்ப இதெல்லாம் ஓரா மீன்கள்லாம் ஃபுல்லா பெரிய மீன்கள்லாம் பாருங்க. இதுல காரண வீதியே இப்படி இருக்குது பாருங்க. சக்க
வீதியே சரியான பதட்ட நிலைமையில இருக்கு வீதி. இந்த வீதி வந்து கார்னர் பால வீதி வந்து சரியான பதட்ட நிலைமையில இருக்கு. காத்துக்கு வந்து அலையெல்லாம் இப்படி போட்டு போரி கொண்டிருக்கு. அலையெல்லாம் பார்க்கவே சரியான பயங்கரமா இருக்கு. ரோட்டால ஊரக்குள்ள சரியான அச்சத்துல போய் கொண்டிருக்கலாம். யாழ்ப்பாணத்திலையுமே ஆரம்பிச்சுட்டு நாங்க சொல்லலாம். இது வந்து இப்பதான் ஒரு ஆரம்ப கட்டம். போக போக போதான் இருக்கு அந்த சொல்லி பார்ப்போம் நாங்களும். இப்படி ரோட்டுக்கு தண்ணியே வாரு
இங்க பாருங்க, ரோட்டுக்கு இப்படி தண்ணி வந்துட்டு பாருங்க, இங்க அடிக்குது பாருங்க.
புயல் என்னபடியெல்லாம் இந்த தண்ணி புயல் இந்த போறோம் தான்.
அதான் இப்ப இங்கால பக்கம் வந்து அமைதியா இருக்குது பாருங்க. இங்கால பாருங்க எப்படி தண்ணி ஃபுல்லா ரோட்டுக்கு எட்டிட்டு வந்து பாருங்க. உப்பு காத்தாடிக்குது எங்களுக்கு, எடுக்க இல்லாத மாதிரி இருக்கு பாருங்க. கடலின் கோர தாண்டவத்தை பாருங்க. இங்க எங்க இந்த போட்டு வலையெல்லாம் அடிச்சு கொண்டு வந்துட்டீங்க இந்த கரையில பயங்கர அலை. என்ன இந்த ரோட்டை காட்டி கொண்டு போறோம் பாருங்க.
அலையில அப்படித்தானே
அலை
சரியான அலையில
பயங்கர அலை அடிச்சு கொண்டிருக்கோம். என்ன
பயங்கர அலை அடிக்குது. இப்ப நாங்க மைண்டையும் குறிப்பிடும் தொட்டு இதுல என்னடா இவ்வளவு நிக்கணும்?
என்ன இதுல ஆட்கள் எல்லாம் குனிஞ்சு நிக்கணும்? என்ன மீன்களோட இங்க மீன்களை, ஓ மீன்
ஓ மீனை பாருங்க,
மீனை பாருங்க, மீன் எவ்வளவு
வீடியோ எடுபடுது. பாருங்க எவ்வளவு மீன் பாருங்க.
எவ்வளவு மீன் என்ன
இது விடிய பெய்த மழைக்கு தான் வந்திருக்குது.
எவ்வளவு மீனையும் பிடிச்சிருக்கணும்.
காத்துக்கு இஞ்சால தள்ளி கொண்டு வருது. ஓரா மீன் தான். பாருங்க எவ்வளவு பேர் நிக்கணும்ன்றது.
எவ்வளவு பேர் நிற்கிறோம். நெஞ்சால வேற இந்த பெரிய மீன் எவ்வளவு
மீன் சைஸா பாருங்க. மூவாயிரம் ரூபா. இது ஓரா என்ன?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா எவ்வளவு பேர் நிக்கிறோம். வேற காத்துக்கு வந்து இப்ப மழைக்கு தான் இவ்வளவு பிடிச்சிருக்கிறோம். போங்க, என்னடா போங்க போங்க. போடாதே அங்க சூம் போடலாடா, சூம் இல்லடா போடே. பயங்கர காத்தடிக்குது பாருங்க. ஒரு அண்ணன் அதுக்குள்ள இருந்து மந்தோண்டு இருக்கிறாருங்க. கஷ்டப்பட்டு தான் மந்தோண்டு இருக்கிறார்.
பாருங்க, வந்து மீன் தான் பிடிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். மீன் தான் பிடிச்சு கொண்டு வர்றார்.
மீன் தான் பிடிச்சோம். ஆனா இந்த
எங்களால கதக்க முடியாம கிடக்கு. அவ்வளவு காத்து மீனெல்லாம் இந்த காத்துக்கு இந்த காத்துக்கு தான் மீனெல்லாம் கரையை ஒதுங்கி கொண்டிருக்கு.
இந்த கொந்தளிப்பு இந்த கொந்தளிப்புக்கையும் வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க.
போன வருஷம் கூடி நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்கள்.
முழுக்க பிடிக்கிறேன்.
அந்த அப்படி ஒரு காணொலியா தான் இருக்கும். சுவாரஸ்யமான காணொலியா இருக்கும். கட்டாயம் பாருங்க.
பாருங்க வந்து கொண்டு இருக்கிறார் அவர். இந்த தண்ணிக்குள்ளால வந்து கொண்டு இருக்கிறார் பாருங்க. அதையும் இதுல நீங்க பார்க்கலாம். அப்படியே கலங்கியம் இல்ல இல்ல கலங்கியம் இது இல்லாம தூரம். ஓ விட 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 பாருங்க, இந்த அலைக்குள்ளையும் வந்து கொண்டிருக்கார். மீன் பிடிச்சிட்டார் போலடாக்கு,
மீனோட ஒரு அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க.
பிடிச்சிட்டார் பாருங்க. கொஞ்சம் பாருங்க, மீனெல்லாம் துடிக்குது, பயங்கரமா துடிச்சு கொண்டு நண்டுகள் மீன்கள் எல்லாமே இருக்கு பாருங்க.
பிடிச்சு கொண்டிருக்கிறார்.
இதுக்குள்ளேயும் கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க.
வலிக்கிறோம்.